மக்கள் யாவரும் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். Sri Balaji Film Factory YouTube சேனலுக்காக அன்போடு அழைக்கிறேன். மகளிர் தினம் என்பதற்காகவோ என்னவோ நிறைய பெண்களுடைய சாதனைகளையும் நிறைய திறமைகள் உள்ள பெண்களை வெளிக்காட்டுறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவங்க பேர் மீனா. பூர்வீகம் வந்து கேரளா. மதுரைக்கார பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்துட்டாங்க. ரெண்டு குழந்தைங்க. அவங்க கணவரோடு சேர்ந்து இந்த டெக்கரேட் வேலைகளை பண்ணுறதா இவங்களுடைய வேலை. ப்ரோக்ராமுங்களுக்கு, ஈவெண்ட்டுகளுக்கு இந்த டெக்கரேட் பண்ணி அழகாக பண்ணுறாங்க. திடீர்னு கணவன் இறக்குறாரு. அதை முழு நேரமாக வேலையாக மாற்றி இப்போ நிறைய ஆண்களுக்கும் வேலை கொடுக்கும் அளவிற்கு வளர்ந்துருக்குறாங்க. கேட்டேன், இந்த தொழில் எப்படி, இது கஷ்டமாக இருக்குமே, நிறைய ஆண்களோடு சேர்ந்து ஒரு பெண் சங்கோஜமாக இருக்காதா அப்படியெல்லாம் கேள்விகள் கேட்கும் பொழுது சொன்னாங்க, எல்லா இடத்துலையுமே எல்லாமே இருக்கும்மா, நாம் நடக்கிற முறையில் தான் நம்மளுடைய குறிக்கோள், நம்மளுடைய வேலை, நம்மளுடைய பேஷன், நம்மளுடைய ஏர்னிங், இப்படி போனாவே நம்ம நேர் ஓட்டில் போயிட்டே இருப்போம். நீங்கள் சொல்கிற மாதிரி சில ஆண்கள் அப்படி இருந்தாலும் பல ஆண்கள் எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னோடு சேர்ந்து அவங்க தான் உதவி பண்ணுறாங்க, வேலைகள் செய்கிறாங்க. அக்கா, அம்மா அப்படின்னு அந்த உறவு முறையை வச்சு கூப்பிட்டு என்னை ஒரு மதிப்பு மிக்க ஒரு மரியாதைக்குரிய பெண்ணாக என்னை பார்த்து அவங்க நடந்துக்கிற முறையில் எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா அந்த மக்களோட தானமாக வாழணும், வேறு எங்கே வேற்று கிரகத்தில் போக முடியாது. இதில் ஆண்கள் பெண்கள் அப்படின்ற ஒரு பிரிவை தவிர மனசு, உணர்வு எல்லாமே ஒன்று தானே. பேச பேச கேட்டுக்கொண்டே இருக்கணும் போல இருந்தது. வேலைன்ற ஒரு விஷயத்தில் ஆண் பெண் என்னம்மா, தெரிஞ்ச வேலைகளை அழகாக செய்யணும், அற்புதமாக செய்யணும், சிறப்பாக செய்யணும். நம்மளை நம்பி கொடுக்குற வேலைகளை நிறைவாக செஞ்சாலே நம்ம வெற்றி பெற்றுட்டோம்னு அர்த்தம். ஏன்னா இப்படி எல்லாம் நிறைய பேச பேச வியப்பாக இருந்தது. சகோதரியின் இந்த வேலைப்பாடுகள் இன்னும் நிறைய நிறைய இந்த தொழிலில் சாதனை செய்ய வேண்டும் என்று மக்களாகிய உங்களோடு வாழ்த்துகின்றோம். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.